Bk News Reporting சொந்தங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னா உலகையே ஒட்டு மொத்தமா சோகத்துல ஆழ்த்தி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு செய்தி தான். அகமதாபாத்ல இருந்து வெளிக்கிட்ட ஒரு விமானம் வந்து லண்டன் நோக்கி சென்று கொண்டிருந்த போது வெடித்து சிதறி இருக்கு. அதுக்கான பின்னணியில நிறைய காரணங்கள் சொல்லி இருக்கிறாங்க. ஒரு முக்கியமான விஷயம் வந்து இன்றைக்கு நடந்திருக்கு, இன்றைக்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த செய்தியோடு தான் நான் உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். ஒரு நெஞ்செல்லாம் பதற வைக்கிற ஒரு நியூஸ். ஏன்னு சொன்னா உண்மையிலேயே எங்கட நாட்டுல யுத்தத்தால எத்தனையோ பேர் இறந்திருக்கிறாங்க. இப்ப ஈரான்லயும் இஸ்ரேலையும் வந்து யுத்தம் நடந்து கொண்டிருக்கு. காசா இஸ்ரேல் யுத்தத்தை தொடர்ந்து இப்ப ஈரான் வந்து இஸ்ரேல் மீது குண்டு போட்டு அங்க வந்து யுத்தம் நடந்து கொண்டிருக்குது. அப்ப வந்து எத்தனையோ உயிர்கள் வந்து பலியாகி கொண்டிருக்கிறது நாங்க டெய்லி கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். அப்படி இருக்கைக்குள்ள நேற்றைய தினம் பாத்தீங்கன்னு சொன்னா ஜூன் 12ஆம் தேதி நேற்றைய தினம் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பிளைட் வந்து கிராஷ் ஆயிட்டுன்னு சொல்லி ஒரு நியூஸ் முதல் வந்துச்சு. பிறகு பார்த்தா அதுல பயணிச்ச 242 பயணிகளும் வந்து இறந்துட்டாங்கன்ற நியூஸ் வந்துச்சு. அப்படியே நெஞ்சு எல்லாத்தையுமே பதற வைக்கிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னு சொன்னா அதுல வந்து சின்ன குழந்தைகள், அதுவும் இப்ப பிறந்த 2 நியூ பார்ன் பேபிஸ், 11 குழந்தைகள் உட்பட நிறைய பிரயாணிகள் வந்து இறந்திருக்காங்கன்னு சொல்லி. அதுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா கொஞ்சம் மன ஆறுதலுக்கு வந்து ஒரே ஒரு நபர் தப்பிச்சிருக்காருன்னு சொல்லப்பட்டிருந்தது. அப்ப கொஞ்சம் தைரியமா இருந்தது. சரி, கொஞ்ச நேரம் போக போக போய் இப்படியும் சில நபர்கள் வந்து தப்பிச்சு இருக்கலாம், தப்பிச்சு இருக்க மாட்டார்களா என்ற ஒரு ஏக்கம் வந்து எங்க மனசுக்குள்ள இருந்தது. ஆனா அதெல்லாம் முறியடிக்கும் விதமா 242 பேர்ல 41 பேர் வந்து இறந்துட்டாங்க என்ற மாதிரி வந்து நியூஸ் வந்து இந்திய ஊடகங்களா இருக்கட்டும், சர்வதேச ஊடகங்களா இருக்கட்டும் வெளியிட்டு கொண்டே இருக்குது. இது பற்றி இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயம் கிடைச்சிருக்கு. சோ அது பற்றி அந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
પ્લેનની સવારી જોખમી થઈ ગઈ.
இது பாத்தீங்கன்னு சொன்னா ஏர் இந்தியாவோட 171 ஃபிளைட், அதாவது போயிங்கோட 787-8 என்ற ஒரு விமான வகையை சேர்ந்த பிளைட்டா தான் இது இருக்கு. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இது அகமதாபாத் விமான நிலையத்துல இருந்து லண்டனை நோக்கி வந்து ஒரு புறப்பட்ட ஒரு லாங் ஜேர்னியை கொண்ட ஒரு பிளைட்டா தான் காணப்பட்டிருக்கு. என்ன சொல்றாங்கன்னு சொன்னா இந்த பிளைட் வந்து 2011ஆம் ஆண்டு வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஆனா இன்றைக்கு வரையுமே எந்த ஒரு ஆக்சிடென்டையோ எந்த ஒரு விபத்தையுமோ சந்திக்காத ஒரு பிளைட், அதாவது one of the safest Indian flight என்று வந்து இதை சொல்றாங்க. அப்படியான ஒரு விமானம் தான் நேற்றைய தினம் ஆக்சிடென்ட் ஆகியிருக்கு. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா 230 பேசஞ்சர்ஸ், அதோட 2 பைலட், 10 விமான குரூன்னு சொல்லுவாங்க, குரூப், அதாவது வந்து விமானத்துல பணியாற்றக்கூடிய பணிப்பெண்கள் அங்க வேலை செய்யக்கூடிய அப்படியானவர்களை உள்ளடக்கிய ஒரு குழு. இவ்வளவு பேருமா சேர்த்து 242 பேர் வந்து பயணித்திருக்கிறார்கள். அதாவது கேப்டன் என்றவர் வந்து 2 கேப்டன்ஸ் வந்து போயிருக்காங்க. சுமித் என்றவர் வந்து மெயின் கேப்டன். இவர் வந்து வானத்துல 8200 மணித்தியாலங்கள் வந்து இதுவரைக்கும் பறந்திருக்கிறாருண்டா மீனிங் என்னன்னு சொன்னா அவர் வந்து பயணித்திருக்கிறார் பிளைட்ல.
பிளைட்டை ஓட்டி இருக்கிற பைலட்டா. அதுக்கு பிறகு மற்ற பைலட் வந்து 1100 மணித்தியாலங்கள் வந்து பிளைட்டை வந்து வானத்துல ஓட்டி நல்ல நல்ல ஒரு அனுபவம் மிக்க பைலட்ஸ் 2 பேர் தான் இந்த விமானத்தை வந்து ஓட்டி இருக்கிறாரு. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு வரைக்கும் கிடைத்த தகவலின்படி 169 இந்தியன்ஸ், 53 பிரிட்டிஷ் சிட்டிசன்ஸ், ஒரு கனேடியர், 7 போர்த்துகீச நாட்டை சேர்ந்தவர்கள், இவ்வளவு பேர் வந்து பயணித்திருக்கிறார்கள். எத்தனையோ பேர், 242 பேரோட கனவுகள், அவர்களுடைய கனவுகள் வந்து பலவிதமா இருந்திருக்கலாம். இன்றைக்கு வரைக்கும் நிறைய நியூஸ் வருது. ஒரு தாய் வந்து குளறி அழுகிறா, என்னன்னு சொல்லி, என்னுடைய மகன்கிட்ட நான் சொல்லிவிட்டேன், நீ போய் இறங்கினதுமே எனக்கு கோல் பண்ணு, உன் கோலுக்காக நான் காத்து கொண்டிருப்பேன். ஆனா இனி வாழ்க்கையில வந்து வாழ்க்கை முழுவதும் என்னுடைய மகன்கிட்ட இருந்து அந்த கோல் வராதுன்னு சொல்லி அழுகிறா. அது மாதிரி வந்து குடும்பத்தோட போயிருக்காங்க. இந்த பிளைட்ல இருந்து கொண்டு லண்டனுக்கு குடும்பத்தோட போயிருக்கிறாங்க. அதாவது பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய காலமா லண்டன்ல வேலை செஞ்சுட்டு இப்ப குடும்பத்தை கூட்டிக்கொண்டு போக வந்து குடும்பத்தோட போய் கொண்டு வந்த ஒரு குடும்பம். அதாவது அந்த குடும்பத்துல அம்மா அப்பா 3 சின்ன பிள்ளைகள், அது வந்து குடும்பத்தோடு இறந்து போயிருக்கிறாங்க. அதோடு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு நர்ஸ் வந்து இறந்து போயிருக்கிறா, வேலைக்கு ஆசைன்ற நர்ஸ். அவ வந்து 2 பிள்ளைகளோட அம்மா. அது மாதிரி தன்னுடைய மனைவியுடைய அஸ்தியை கரைக்க வந்தவர் லண்டன்ல வந்து கரைச்சிட்டு வெளிக்கிட்டவர் அந்த நபர் வந்து இறந்திருக்கிறார். அவருக்கும் வந்து 2 பிள்ளைகள் இருக்கு. இப்படி வந்து எத்தனையோ ஆயிரம் கனவுகள், எத்தனையோ ஆயிரம் எண்ணங்களை சுமந்து கொண்டு போயிருப்பினோம். ஃபர்ஸ்ட் டைம் பிளைட்ல போறாங்க இருந்திருப்பினோம். இன்றைக்கு ஏறினா நாங்க இந்த பிளைட் ஜேர்னி எப்படி இருக்க போகுதுன்னு தெரியாம ஃபர்ஸ்ட் டைம் ஏறி நாங்க போய் இறங்க போறோம், அந்த நாட்டை பார்க்க போறோம்னு எத்தனையோ கனவுகள். கனடாக்கு போக வெளிக்கிட்ட ஒரு பெண்மணி, அதே மாதிரி வந்து ஹஸ்பண்டை பார்க்க வெளிக்கிட்ட பெண்மணி, இப்படி வந்து எத்தனையோ கனவுகளோட வந்து எத்தனையோ பேர் பயணித்து கொண்டு வந்து அந்த பிளைட் வந்து அந்த ஒரு 4 நிமிஷம் நொடியில அந்த இடத்துல வந்து வெடிச்சு சிதறி இருக்கு. இப்படி எத்தனையோ பேர்ட்ட கனவுகள் வந்து அந்த இடத்துல நொறுக்கப்பட்டிருக்கு. அதோடு அந்த ஹாஸ்டல்ல வந்து மதிய நேரம் உணவருந்த வந்தவங்க, அதாவது அந்த பிளைட் வந்து டேக் ஆஃப் ஆகி போய்கொண்டிருந்த வேளையில ஒரு 4 நிமிஷம் கேப்புக்குள்ள இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு. அந்த 4 நிமிடத்துக்குள்ளேயே பிளைட் டேக் ஆஃப் ஆகும்போது கண்ட்ரோல் இழந்திருக்கு. அப்ப அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. அந்த பிளைட் வந்து கீழே பதிய தொடங்க பிளைட் பைலட் வந்து கண்ட்ரோல் பண்ணியுமே கண்ட்ரோல் பண்ண முடியாத சந்தர்ப்பத்துல அவர் தன்னுடைய கண்ட்ரோல் ரூமுக்கு ஒரு சிக்னல் அனுப்பியிருக்கிறார். மேடே மேடே அவங்களோட கோட்வேர்ட். அந்த கோட்வேர்ட்ல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, இனி எதுவுமே செய்ய முடியாது, யாரையுமே காப்பாற்ற முடியாதுன்ற மாதிரி ஒரு சிக்னல் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த சிக்னலோட அந்த பிளைட்டுக்கும் அந்த கண்ட்ரோல் ரூமுக்கான சிக்னல் வந்து முற்று முழுதாக தடைப்பட்டு போகுது. தடைப்பட்டதுக்கு பிறகு என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அந்த பிளைட் டேக் ஆஃப் ஆகி போற வழியிலே அப்படி கிட்ட நீங்க வீடியோஸ்ல பாத்திருப்பீங்க அந்த காணொலி, அப்படி டேக் ஆஃப் ஆகும் போது அங்கே இந்த குடியிருப்பு அன்றி அந்த ஹாஸ்டல்ல, அதாவது மருத்துவ மாணவர்கள் பயின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஹாஸ்டல், அந்த ஹாஸ்டலுக்கு மேல மோதி இருக்கு. அந்த நேரம் வந்து மதிய நேரம் 1:37 1 சம்திங் 1:40க்குள்ள அந்த விபத்து நடந்தது. அந்த நேரம் வந்து ஹாஸ்டலுக்கு சாப்பிட வந்த அந்த டாக்டர்ஸ், வருங்கால டாக்டர்ஸ், அவங்கள 5 பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க.
அந்த பிளைட்ல போனவங்களோட கனவு பெருசா இருக்கலாம். அது மாதிரி அந்த டாக்டர்ஸோட கனவும் வந்து பெருசு. எங்க நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க டாக்டர்ஸ். அவங்க கூட அந்த இடத்துல விபத்துல எதிர்கால டாக்டர்ஸ் எவ்வளவு கற்பனையோட படிச்சிருப்பாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க. அந்த குடும்பத்துல பின்னணி வந்து என்னவாம இருக்கலாம். அந்த பிளைட்ல பயணித்த ஒவ்வொருத்தட்ட குடும்பத்தோட பின்னணி வந்து எப்படி இருக்கோ தெரியாது. அத்தனை பேருடைய கனவுகளும் வந்து சிதறடிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த பைலட் வந்து யோசிச்சிருக்கலாம் தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி. ஆனா அவங்களுமே தப்பிக்க முடியலைன்னு சொன்னா அந்த பிளைட்ல இந்த ரெண்டு இன்ஜினுமே கோளாறாயிருக்கு அட் அ டைம்ல. இப்போ ஒரு இன்ஜின் வந்து கோளாறாயினா இன்னொரு இன்ஜினை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனா அங்க வந்து ரெண்டு இன்ஜின் கோளாறு வந்து நடந்திருக்கு. அவர்களால் தப்பிக்க முடியல. அந்த பிளைட் ஓட்டினவர்கள், அந்த பிளைட்ல வேலை செஞ்சவர்கள் உட்பட எத்தனையோ பேர் வந்து இறந்துட்டாங்க. அவர்கள் வந்து பார்த்தா 12 பேர் வந்து இறந்துருக்கிறாங்க அந்த பிளைட் பேசஞ்சர்ஸை தாண்டி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்கு என்ன காரணம் சொல்லப்படுதுன்னு சொன்னா, அநேகமா வந்து அந்த பறவைகள் வந்து அதிகளவாக வந்து அந்த பிளைட்ல மோதினா, இன்ஜின் வந்து மோதினா அந்த பிளைட் வந்து வெடிக்க சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா ஆராய்ச்சியாளர்கள் வந்து மூத்த விஞ்ஞானிகள் என்ன சொல்லியிருக்கணும்னு சொன்னா சான்ஸ் இல்லை. ஏன்னா அந்த ஏர்போர்ட் வந்து பறவைகள் வந்து புகாத வண்ணம் வந்து ஒரு சேஃபஸ்டா வந்து செஞ்சிருக்காங்க. அப்ப அதுக்கான வாய்ப்பு வந்து குறைவாகத்தான் இருக்கு. அதை விட இன்ஜின்ல ஏற்படுகிற கோளாறு காரணமா வந்து இப்படி ஏற்பட்டிருக்கலாம்னு சொல்லி நம்ம சொன்னா, அந்த பிளைட் வந்து டேக் ஆஃப் ஆகின உடனே கண்ட்ரோல் இழந்திருக்கு. ஏன்னு சொன்னா அவரால் வந்து எந்த கண்ட்ரோலுமே பண்ண முடியாம போயிருக்கு. பைலட் ரெண்டு பேராலுமே கண்ட்ரோல் பண்ண முடியாம போயிருக்கு. என்ன நடந்தது என்று கூட அவர்களால ஊகிக்க முடியாத அளவுக்கு ஏற்பட்டிருக்கு. அதுல ஒரே ஒரு பயணியான ரமேஷ், அதாவது குஜராத்தை சேர்ந்தவர், அவர் பிரிட்டிஷ்ல வந்து அங்க சிட்டிசன் ஆயிருக்கிறார். அவர் மட்டும் தப்பிச்சிருக்க. அவர் வந்து அந்த பிளைட் அடிபட்டதுக்கு மற்ற சைட் இருந்திருக்க, எக்ஸிட் எமர்ஜென்சி எக்ஸிட் வழியா வந்து வெளியில வந்திருக்கு. ஆனா அவருக்கு வந்து நம்பிக்கை இல்லை. அவர் வந்து முழிச்சு பார்க்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, தன்னை சுத்தி பிணங்கள் தான் இருந்ததாம். அவர் பயந்துட்டு தான் வந்து உயிர் பிழைப்பினா இல்லையான்னு கூட அவருக்கு தெரியாது. அப்போ பார்த்ததுக்கு பிறகுதான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போலீஸ் வந்து விரைஞ்சு வந்து காப்பாத்தி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. கொஞ்சம் சேஃபா இருக்கு. நிறைய காயங்கள் இருக்கு அவருக்கு. நிறைய பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. அந்த பிளைட் வந்து எப்படி ஆக்சிடென்ட் ஆயினா, அவங்க வந்து டேக் ஆஃப் ஆகும்போது என்ன நினைச்சிருக்காங்கன்னு சொன்னா கொஞ்சம் ஷேக் ஆயிருக்கு, லைட் எல்லாம் மினி மினி எரிஞ்சிருக்கு, பச்சை வெள்ளை லைட் எரிஞ்சிருக்கு. அப்ப அவங்க நினைச்சிருக்காங்க கொஞ்சம் ஏதோ பிளைட்ல வந்து ஏதோ பிளைட் டேக் ஆஃப் ஆகும்போது இப்படிதான் இருக்குமாகும்னு நினைச்சிருக்காங்க. பட் கொஞ்ச நேரத்தே தெரிஞ்சிருக்கு அந்த பிளைட் வந்து ஏதோ பிரச்சனையில சிக்கிட்டு. சோ எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு காப்பாற்ற முடியாதுன்ற ஒரு இது. அங்க இருக்க உடல்கள் வந்து கருகிய நிலையிலையும் வந்து யாருன்னே தெரியாத நிலைமையிலையும் வந்து சிதைஞ்சு போயிருக்கு. உறவினர்களால கூட கண்டுபிடிக்க முடியல, யார் அந்த உடலுக்கு சொந்தமானவன்னு கண்டுபிடிக்க முடியாத ஒரு நிலைமையில அந்த உடல்கள் வந்து காணப்பட்டிருக்கு. அதோட பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பிளைட்டுக்கு 80,000 ரகம் 90,000 ஃபியூல் வந்து நிரப்பி இருக்காங்களாம். அப்படி பார்க்கும்போது அந்த பிளைட் வந்து கிராஷ் ஆகி வெடிக்கும் போது அந்த ஃபியூவலும் வந்து டேங்கும் வெடிச்சிருக்கும். அப்ப இன்னும் வந்து பெரிய ஒரு தீ பத்தி அந்த தீ வந்து அணைக்க முடியாத நிலைமைக்கு போயிருக்கும். அப்ப அங்க இருக்க மக்கள் மற்ற தீயணைப்பு படையினர் வந்து விரைஞ்சு வந்து வேலை செஞ்சிருக்காங்க. ஆனா காப்பாற்ற முடியல. இது பாத்தீங்கன்னா குஜராத்தின் எக்ஸ் மினிஸ்டர் விஜய் ரூபானியும் வந்து போயிருக்கார். அவரும் வந்து உயிரிழந்திருக்கார். இங்க பார்த்தவன் சொன்னா இப்ப உலகளாவிய ரீதியிலே ஒரு டார்க் ஹிஸ்டரியிலேயே ஒரு கரிநாள், கருப்பு நாள் என்று சொல்லப்படுற ஒரு விஷயம் வந்து ஒரு துயரமான விஷயம் நடந்திருக்கு. இந்தியர்கள் வந்து நிறைய பிரச்சனை எதிர்நோக்குறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா காஷ்மீர் பிரச்சனை, அதோட பாத்தீங்கன்னா RCB வெற்றி கொண்டாட்டத்துல ஏற்பட்ட பலி, அதுக்குள்ள சில பேர் வந்து பலியாகியிருக்காங்க. இப்படி வந்து இந்தியா வந்து தொடர்ந்து தொடர்ந்து துக்கத்தையே சந்திச்சு கொண்ட வெளியில வந்து இது ஒரு பாரிய துக்கம், மீள முடியாத துக்கத்தை வந்து கொடுத்திருக்கு, இறைவன் வந்து கொடுத்திருக்கிறார். எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும், ஃபிளைட் வந்து வெளிக்கிட முன்னம் எல்லாத்தையுமே சரி பார்ப்பாங்க, எங்க சரி பார்க்கலையா, எல்லாமே சரி பார்த்திருக்காங்க. ஆனா என்னென்ன பிரச்சனை வந்துட்டு பார்த்தவங்களுக்கும் தெரியல, அந்த இந்தியன் கவர்மெண்ட் கூட தெரியல. இப்ப வரையும் அவைக்கான இது போய்கொண்டே இருக்கு, ப்ரோசஸ் வந்து போய்கொண்டிருக்கு. கண்டுபிடிக்கணும் என்ன நடந்ததுன்றதுக்கான போலீஸ் வந்து தீவிரமா விசாரணைகளை மேற்கொள்றாங்க. அது பாத்தீங்கன்னு சொன்னா பூமிகான்ற ஒரு பெண், இவ வந்து லண்டனுக்கு போக வந்தவாதான். இவாக்கு என்ன நடந்திருக்குன்னு சொன்னா டிராபிக்ல மாட்டுப்பட்டதால லேட்டா வந்திருக்கா. ஒரு 10-15 நிமிஷம் லேட்டா வந்தா பிளைட்டை வந்து மிஸ் பண்ணிருக்கா. அதால வந்து இவா வந்து உயிர் தப்பி இருக்கிறா. பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பிளைட்ல வந்து முக்கியமான ஒரு விஷயம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னேன். என்னன்னு சொன்னா பிளாக் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பிளாக் பாக்ஸ்ல அந்த பிளைட் ஃபுல் ஃபுட்டேஜும் ரெக்கார்ட் ஆகியிருக்கு. பிளைட் வெளிக்கிட்டதுல இருந்து அங்க என்ன நடந்ததுன்றது ஃபுல்லா ரெக்கார்ட் ஆகிருக்கும். நேற்றைய தினம் வரையும் வந்து அந்த வெடிச்ச நேரத்துல இருந்து தேடிக்கொண்டிருந்தவங்களாம் அந்த பிளாக் பாக்ஸ் வந்து கிடைக்கல என்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதோட வந்து அங்க இருந்தவர்கள்ட ஐ ஃபுட்டேஜ், அதாவது ஐ வீடியோ ஃபுட்டேஜ்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து நேரடியாக ரெக்கார்ட் பண்ண ஃபுட்டேஜ் கொஞ்சம் அந்த ஃபிளைட் ஷேக் ஆகுறது, அங்க லைட்டை ஷேக் ஆகுறது, லைட்டு டிம் ஆகுறது எல்லாம் வந்து அவங்க எடுத்த ஃபுட்டேஜ் மூலம் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. இதை வச்சு போலீஸ் விசாரணை செய்யறாங்க. இன்றைய தினம் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பிளாக் பாக்ஸ் வந்து இன்றைக்கு காலையில வந்து சொல்லியிருக்காங்க கிடைக்கப்பட்டிருக்கான்னு சொல்லி. சோ நாங்க இன்னும் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம் அந்த பாக்ஸ் வந்து இன்னும் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அந்த பாக்ஸ் மூலமா வந்து நிறைய செய்திகள் வந்து வெளிவரலாம். என்ன நடந்தது அந்த பிளைட்ல இருந்து, ஏன் இந்த விபத்து ஏற்பட்டதுன்னு சொல்லி, எப்படி ஏற்பட்டது, ஏன் ஏற்பட்டது என்ற முழு விவரங்கள் வந்து அந்த பிளாக் பாக்ஸ் எல்லாம் இருக்கும். அந்த பிளாக் பாக்ஸ் வந்து கிடைக்கப்பெற்றிருக்கின்ற மாதிரி ஒரு தகவல் கிடைத்திருக்கு. இது உண்மையா பொய்யான்னு நாங்க பொறுத்து தான் பார்க்கணும். சொன்னா உண்மையாக இருந்தால் வெளிவரும் இந்த பிளைட்ல வந்து என்ன நடந்தது, பொய்யாக இருந்தால் அந்த பிளாக் பாக்ஸ் வந்து தேடிக்கொண்டே இருப்பார்கள். ஆனா அங்க வந்து இன்னும் வந்து மீட்பு பணி தொடர்ந்து கொண்டே இருக்குது. இன்றைக்கு வரையும் இன்னும் ஒருத்தர் உயிரோட கிடைக்கல, இறந்துட்டாங்க என்ற தகவல்லாம் கிடைச்சிருக்கு. ஆனா அவர்கள் இந்த குடும்பத்துக்கு வந்து நாங்கள் ஒரு அனுதாபங்களை வந்து தெரிவித்துக் கொள்றோம். அவரோட அந்த இறந்தவர்களுக்கு வந்து நாங்க அஞ்சலிகளை செலுத்திக் கொள்றோம். அவர்கள் அனைவருக்குமே இது ஒரு கடைசி பயணம் என்று அவர்களுக்கு தெரியாது. ஆரம்பிக்கும் போது எவ்வளவு சந்தோஷமா, எவ்வளவு ஒரு இன்பத்தோட ஆரம்பிச்சிருப்பாங்க. இதுதான் தங்களோட கடைசி பயணமா இருக்க போகுதுன்னு அவர்கள் கனவுல கூட நினைச்சிருக்க மாட்டாங்க. இது மாதிரி 30 ஆண்டுகளுக்கு முன் ஒரு பிளைட் ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. என் கிட்ட கூட கனடால ஒரு கிராஷ் நடந்திருக்கு. அது மாதிரி வந்து வெவ்வேறு இடங்கள் நடந்திருக்கு. ஆனா இப்படி ஒட்டு மொத்தமா நிறைய பேர் இறக்குறதுன்றது பூமியில வந்து யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமா இருக்கு. சோ எல்லாருக்குமே சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் தான், பாதுகாப்பா இருந்து கொள்ளுங்க. எந்த நேரத்திலையும் ஆபத்து எங்களை நோக்கி வரலாம். இப்படியான ஆபத்துக்களை வந்து நாங்க எப்படி என்ன வழி செய்துமே எங்களால வந்து ஏதாவது ஒரு சின்ன ஹோப் இருந்தா தப்பிச்சு கொள்ளலாம். அந்த தப்பிச்ச மனிதர் கூட 0.09% தான் தப்பிச்சிருக்காரு. அவருக்கே நம்பிக்கை இல்லாமல் எமர்ஜென்சி வழியா வந்து குதிச்சது. அதான் ஒரு 100 அடி உயரத்துல, கிட்டத்தட்ட ஒரு 100 அடி உயரத்துல பறந்து கொண்டிருக்கும் போது அந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் அங்கேயிருந்து குதிச்சும் போது ஒரு மணல் மூட்டை மேல குதிச்சிருக்காரு அந்த எமர்ஜென்சி எக்ஸிட் வழியா. அப்படி இருந்தாலும் அந்த உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கு. அந்த 242 பேர்ல அந்த ஒரு நபருக்கு மட்டும்தான் விதி இல்ல போல. சோ இப்படியான நியூஸ் நீங்க வந்து தொடர்ந்து அறிஞ்சு கொள்ளணும்னு சொன்னா Bk News Report மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் பானு.